அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ரத்த அழுத்தத்தை வந்து குறைச்சி இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும், கல்லீரலை வந்து புதுப்பிக்கக்கூடிய, அதே மாதிரி நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து சுத்தி செய்யக்கூடிய பீட்ரூட், அன்னாசி, அது கூட ஏலக்காய் சேர்ந்த டீடாக்ஸ் ஜூஸ் எப்படி செய்யறதுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த டீடாக்ஸ் ஜூஸை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்மளுடைய ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். நம்மளுடைய கல்லீரலில் தங்கக்கூடிய கொழுப்பு, ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி செய்யலாம். இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம். காலை நேரத்தில் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய ஸ்டாமினா வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ரத்தத்தையும் வந்து சுத்திப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அனீமியா மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஜூஸை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த ஜூஸ் வந்து எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் வந்து பீட்ரூட், அதை வந்து நம்ம தோல் நீக்கி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட வந்து அன்னாசி, அதையும் வந்து நம்ம தோல் நீக்கி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கூடவே வந்து நம்ம ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம எடுத்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ பீட்ரூட் வந்து இந்த நல்ல ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய பீட்டைன் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள். அது கூட நம்ம அன்னாசியும் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். அன்னாசியில் இருக்கக்கூடிய புரோமலின் அப்படிங்கிற கண்டென்ட் வந்து நம்மளுடைய நுரையீரலை வந்து சுத்தம் செய்யக்கூடியது. நுரையீரலை தங்கக்கூடிய சளி, அதே மாதிரி அதிகமாக நம்ம பொல்யூஷனில் இருக்கும் பொழுது நம்மளுடைய நுரையீரலில் தேங்கக்கூடிய அந்த அழுக்குகள், இது எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றக்கூடியது இந்த புரோமலின். இந்த புரோமலின் வந்து நிறைய காஃப் சிரப்பில் வந்து சேர்ப்பாங்க. பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகளை வந்து சரி செய்யலாம். அதே மாதிரி அனீமியா சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட வந்து ஒரு நாலு ஏலக்காய் வந்து சேர்க்கலாம். ஏலக்காய் வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யும். இது கூட தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளோட இந்த பீட்ரூட், அன்னாசி, ஏலக்காய் சேர்ந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ண தேவையில்லை, இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட், அன்னாசி, ஏலக்காய் சேர்ந்த இந்த ஜூஸை காலை நேரத்தில் குழந்தைகளுக்கு வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த இரத்த குழாய்களில் வந்து நைட்ரிக் ஆக்சைடு அதிகரிக்கிறதுனால அதிகப்படியான ஆக்சிஜன் வந்து அவங்களுடைய தசைகளுக்கு வந்து போகும். ஸோ இதனால் அவங்க அதிகப்படியான ஸ்டாமினாவோட வந்து இருப்பாங்க. இதை ஒரு ஆராய்ச்சியிலையும் வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி கல்லீரலை வந்து குளூட்டோதயோன் அப்படிங்கிற ஒரு என்சைமை வந்து அதிகப்படுத்துறதுனால கல்லீரலில் சேரக்கூடிய கொழுப்புகளை வந்து வெளியேற்றுறதுனால ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யும். ஸோ ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ரத்தத்தில் ஹோமோசிஸ்டின் அப்படிங்கிற ஒரு அளவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஹோமோசிஸ்டின் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். அதே மாதிரி இதய சம்பந்தமான பிரச்சனைகள், கல்லீரலில் வந்து பாதிப்புகள் வந்து வரலாம். நம்ம சமீபத்தில் கூட கோவிடில் இந்த ஹோமோசிஸ்டின் அப்படிங்கிறது வந்து நம்ம அடிக்கடி வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருப்போம். இதனுடைய அளவு அதிகமானது அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வரலாம் அப்படிங்கிறதையும் வந்து மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பீட்ரூட் அன்னாசி சேர்ந்த இந்த ஜூஸ் வந்து அந்த ஹோமோசிஸ்டினோட அளவை வந்து குறைக்கிறதுனால இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரத்தத்தையும் வந்து சுத்திப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது. நம்மளுடைய நுரையீரலையும் வந்து சுத்திப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நம்மளுடைய காற்று வந்து அதிகமாக நம்மளுடைய நுரையீரலுக்கு போகும் பொழுது நம்மளுடைய ஸ்டாமினா வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். இன்னொன்று, நமக்கு அனீமியா சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பீட்ரூட் அப்படிங்கிறது நமக்கு அதிகப்படியான அயன் கண்டென்ட் வந்து இருக்கிறதுனால அது வந்து நம்மளுடைய ஹீமோகுளோபினோட அளவு வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய பீட்டைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய இந்த இரத்த குழாய்களில் சேரக்கூடிய கொழுப்பை வந்து குறைக்கக்கூடியது, அத்ரோஸ்க்ளரோட்டிக் சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான அத்ரோஸ்க்ளரோட்டிக் சேஞ்சஸை வந்து குறைக்கிறதுனால ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கிறதையும் வந்து இது குறைக்கும். ஆல்ரெடி இதில் வந்து நைட்ரிக் ஆக்சைடு இருக்குங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து நம்ம ரத்த குழாய்கள் வளைந்து அதே மாதிரி அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால பிபியும் வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த டீடாக்ஸ் ஜூஸை ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய ரத்த அழுத்தம் குறையிறது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்டாமினாவோட வந்து இருக்கலாம். இதே சம்மந்தமான பிரச்சனைகளும் வராமல் தடுத்துக்கலாம். பிளட்டை பியூரிஃபை பண்ணி இச்சிங் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். அனீமியா மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இது வந்து மருந்தாக இருக்கும். ஸோ இவ்வளோ நன்மை இருக்கிறதுனால இதை நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இன்னைக்கு இந்த பீட்ரூட் அன்னாசி டீடாக்ஸ் ஜூஸ் வந்து எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக வீட்டில் செஞ்சு பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.